அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் மூன்றாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்கள் ஒரு வேலைக்கு பல வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை கற்று வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையும் போய் உதவின்னு இவங்க கேட்கவே மாட்டாங்க. அது நண்பர்களாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், யாருக்கிட்டையும் போய் எனக்கு உதவி செய்யுங்க, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன் அப்படிங்கிறத கேட்குறத அவாய்ட் பண்ணிடுவாங்க. இது கேட்குறதும் அவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி இவங்க ஒரு வேலையில் இறங்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிந்தித்து செயல்படுவாங்க. இந்த வேலையை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ரெண்டு விதமாக யோசிப்பாங்க. அந்த அளவுக்கு திறமசாலிகளாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய தோற்றம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உயரமாகவும் கொஞ்சம் த சதைப்பிடிப்பு இல்லாத மாதிரி ஒரு ஒல்லியான தோற்றம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கல்வி கற்கிறதுலையும் சரி, தொழிலை வேலையை கற்றுக்கிறதுலையும் சரி ஒரு ஆர்வம் இருக்கும். இந்த வேலையை நம்ம இன்றைக்கி கற்றுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம் இவங்கக்கிட்ட நிறைய இருக்கும். அதே மாதிரி மனதுக்கு பிடித்த தொழிலை அதிகம் செய்வாங்க. மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு வாயு ராசி. இதோடைய புதனுக்கு வந்து சொந்த வீடு இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில் மிருகசீரிஷம் மூணு நான்கு பாதங்களும், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இந்த மிதுன ராசியில் அடங்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற டிசம்பர் மாதத்துலேருந்து எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழிலில் வியாபாரத்தில் இதில் ஏதாவது லாபம் கிடைக்குமா, அதே மாதிரி வருகின்ற நாள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது இந்த மாதத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். அதே மாதிரி சுகஸ்தானத்தில் கேது பகவானும், ரணருண ரோகஸ்தானத்தில் புதனும் சூரியனும், அதே மாதிரி புதன் வந்து வக்கரகம் அடைந்திருக்கிறார், சந்திரனும் இருக்கிறார். கலஸ்திரஸ்தானத்தில் வந்து சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கிறார். தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான், அயன சயன போகஸ்தானத்தில் குரு வக்கரகம் அடைந்திருக்கிறார். கிரக நிலை இவ்வாறு வலம் வருது. இதனால் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும், இவங்களுடைய தொழிலில் என்னென்ன மாற்றங்கள் வரும், வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா, அந்த குழப்பம் படிப்படியாக குறைந்து ஒரு தெளிவு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சிக்கு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். வழக்கு விவகாரங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் கூட நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடமாற்றங்கள் இந்த மாதத்தில் நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் வியாபாரத்தில் அதிக அளவு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது. பண வரத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்குது. அதையும் நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த தடை கூட உங்களுக்கு லாபமாக அமையும். பண வரத்தும் கரெக்டாக வருவதற்கான ஒரு சூழல் அமைய இருக்குது. அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைச்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு வெற்றி தான். இந்த டைமை கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியமும் உங்களுடைய புத்திசாலித்தனமும் சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பங்குதாரர்கிட்ட இருந்த அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அரசாங்கம் மூலிமா ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வீண் பேச்சு வாக்குவார்த்தையை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது இனிமையான வார்த்தைகளை பேசுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன மனம் வருந்துற மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கணவன் மனைவியிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த டைமு வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு அனுசரித்து செல்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். அளவுக்கு இந்த மாதத்தில் அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மையாக முடியும். முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். உங்களுடைய விஷயத்துலையுமே அடுத்தவங்களை தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உறவினர்கள் உறவினர்கிட்டையும் நண்பர்கிட்டையும் பழகும்போது ரொம்ப கவனமாக பழகுங்க. இந்த டைமு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த டிசம்பர் மாதம் இதுனா வரையிலும் உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தது இல்லையா? அந்த குழப்பத்துக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுங்க. யோசி யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையறக்கு சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க.
எதிர்பாராத திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சொத்து மனை சம்பந்தமான காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் பயம் வரும். நம்ம இந்த சொத்தை மனையை வாங்குவோமா மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு விதமான பயம் வரும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. கண்டிப்பாக அது வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. கொஞ்சம் புத்திசாலித்தனத்தையும் கொஞ்சம் நிதானத்தையும் கடைபிடித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். எடுக்கிற காரியத்திலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அரசியல் துறையை சார்ந்த அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே வீண் வழக்கு விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வருவதற்கான சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது மிதுனராசி அன்பர்களே. வெளியூர் பயணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அந்த வாய்ப்பை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு ஆதாயம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி எதிர்பாலினத்தவரிடம் பழகும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக மதிப்பெண் பெறுவீங்க. இதனால் உங்களுடைய ஆசிரியரோட பாராட்டும் உங்களுடைய பெற்றோரோட பாராட்டும் கிடைக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. மிருகசீரிசம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைம் வரும். புதுவிதமான யுக்தியை பயன்படுத்துவீங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெற்றுத்தரும். தொழிலில் வர வேண்டிய பாக்கிலாம் இந்த டைமு கரெக்டாக வசூல் செஞ்சிருவீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சரக்குகளை வெளியூருக்கு அனுப்பும்போது ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு நீங்கள் அனுப்புறது ரொம்பவும் நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே மனதுக்கு திருப்தி தர்ற மாதிரி நீங்கள் செய்வீங்க. ஆனால் இந்த டைமு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி தான். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய கடுமையான முயற்சிக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். வீண் வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துட்டு கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முப்பது நாட்களுமே எந்த ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா இந்த டைம் ரொம்ப திறமையாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா ஒற்றுமை நிறைந்த ஒரு மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களை பற்றி யாராவது வெளியில் அவதூறாக சொன்னாங்களாம் கூட நீங்கள் கொஞ்சம் கண்டுக்காமல் போகிறது நல்லது. இந்த டைமு நீங்கள் அதை ஏதாவது பெரிதாக மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையாக மாறிடும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்கக்கிட்ட வீண் வம்பு வா வழக்குகள்லாம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில அன்பர்கள்லாம் பார்த்திங்கன்னா விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு புதன்கிழமை தோறும் அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாத்தி அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை தரமும் படிப்படியாக உயரும். நம்பிக்கையோடு அருகில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.